முதல் முறையாக உடலுறவு என்று வரும்போது ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கும். இதை யாரிடம் கேட்கலாம், தெரிந்து கொள்ளலாம் என்ற பயம் மற்றும் தயக்கம் தவிர பலவிதமான கேள்விகளும் இருக்கும். பால்வினை நோய், கர்ப்பம், பாதுகாப்பு என்று இதை பற்றி பேசினால் தவறாக எடுத்துக்கொள்வார்களோ என்ற தயக்கத்திலேயே பெண்கள் பாலியல் உறவு அல்லது முதல் முறை செக்ஸ் பற்றி தங்களுக்குள் இருக்கும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் வெளிப்படுத்த தயங்குகிறார்கள். இணையத்தில் தகவல்கள் கொட்டி கிடந்தாலும் எது சரியானது, எதை நம்பலாம், நிபுணர்கள் கூற்று என்பதிலும் குழப்பங்கள் இருக்கின்றன. எனவே நம்பகத்தன்மை வாய்ந்த தகவல்கள் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனை பாலியல் உறவு விஷயத்தில் மிக மிக அவசியம். பெண்கள் முதல் முறையாக செக்ஸ் வைத்துக் கொள்ளும் போது இந்த 10 விஷயங்களை அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் 1, பெண்கள் முழு சம்மதத்தோடு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாலியல் உறவில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். முதல் முறை பாலியல் உறவு என்பது வற்புறுத்தலின் பேரோ அல்லது மிரட்டல் அல்லது முழு சம்மதம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி நிகழும் போதோ நீண்ட காலத்திற்கு உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கும். எனவே மனப்பூர்வமாக சம்மதத்துடன் பாலியல் உறவு ஈடுபடுவது என்பது மிக மிக அவசியம். இரண்டாவது, முதல் முறையாக செக்ஸ் வைத்துக் கொள்வது என்பது கலவையான உணர்வுகளை ஏற்படுத்தும். எனவே இதை அழகான நினைவாக மாற்றுவதற்கு நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் வெளிப்படையாக கம்யூனிகேட் செய்து கொள்ள வேண்டும். ஏதேனும் அசௌகரியமாக நீங்கள் உணர்ந்தால் அதை உடனடியாக தெரிவிக்கவும் வேண்டும். மூன்றாவது, முதல் முறை செக்ஸ் வைத்துக் கொள்ளும் போது சரி, வழக்கமாக பாலியல் உறவு வைத்துக் கொள்ளும் போதும் சரி, பாதுகாப்பான உடலுறவை மேற்கொள்ள வேண்டும். ஆணுறை, கர்ப்பத்தடை மருந்துகள், டென்டல் டேம் உள்ளிட்டவை பயன்படுத்தினால் பால்வினை நோய்களை தவிர்க்கலாம். முதல் முறையாக செக்ஸ் வைத்துக் கொள்ளும் போது பெண்களுக்கு கருத்தரித்து விடுமோ என்ற ஒரு அச்சமும் இருக்கும். எனவே இதை நீங்கள் தவிர்ப்பதற்காக ஆணுறையை பயன்படுத்தலாம். நான்காவது, செக்ஸ் என்பது எப்படி இருக்கும், எப்படி உணர வைக்கும் என்பது பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அனுபவங்களை கேள்விப்பட்டிருப்பார்கள், திரைப்படங்கள் வழியாக பார்த்திருப்பார்கள். முதல் செக்ஸ் என்பது எல்லோருக்கும் அழகான ரசிக்கும்படியான அனுபவமாக இருக்காது. எனவே தவறான முன் உதாரணங்களை பின்பற்றாதீர்கள். நான்காவது, முதல் முறை இன்டர்கோர்ஸ் என்பது சிலருக்கு வலி நிறைந்த அனுபவமாக இருக்கும். நெகிழ்வுத்தன்மை இல்லாமை, போதிய அளவு லூப்ரிகேஷன் இல்லாதது, பெண்ணுறுப்பு சிறிதாக இருப்பது என்று பல காரணங்கள் இருக்கலாம். இருப்பினும் ஃபோர்பிளே என்று கூறப்படும் முன் விளையாட்டுகளில் ஈடுபடுவது இயற்கையான லூப்ரிகேஷனை செயல்படுத்தும். பாலியலுறவு முடிந்த பின்பும் உங்களுக்கு வலி இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள்.
அடுத்து, முதல் முறை பாலியல் உறவு என்பது பல வகைகளில் குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தலாம். உதாரணமாக, மிகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்த வளர்ப்பு, செக்ஸ் பற்றி நினைத்தாலே தவறு என்று கூறிய சூழலில் வளர்ந்தது, அதிக எதிர்பார்ப்பு அல்லது கற்பனை, பாலியல் உறவுக்கு பின்பு எப்படி இருக்கும் என்ற கவலை போன்றவற்றை கூறலாம். இதை பற்றி எந்த குற்ற உணர்ச்சியும் தேவையில்லை. அடுத்து, பொதுவாக பெனிட்ரேட்டிவ் செக்ஸில் பெண்கள் உச்சமடைவது மிகவும் அரிதான நிகழ்வு. எனவே உங்கள் உணர்வை தூண்டி உச்சமடைய வைக்கும் பகுதிகள் என்ன என்பதை கண்டறிய வேண்டும். உறவுக்கு முன்பு பின்பும் சிறுநீர் கழிக்க வேண்டும். பிறப்புறுப்பு பகுதியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இதனால் பாக்டீரியல் தொற்றுகளை நீங்கள் தவிர்க்கலாம். முதல் முறை செக்ஸ் வைத்துக் கொள்ளும் பெண்களுக்கு கட்டாயமாக ப்ளீடிங் ஏற்படும் என்பது கட்டுக்கதை. ஹைமன் எனப்படும் கண்ணுக்கு தெரியாத லேயர் பாலியல் உறவுக்கு முன்பே கிழிந்திருக்கலாம். எனவே முதல் முறை செக்ஸில் ப்ளீடிங் வரலாம் அல்லது வராமலும் போகலாம். கடைசியாக, உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம் உங்களுடைய பயம் மற்றும் கவலைகள் குறித்து பேசினாலே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீர்கள்.